Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாசி இருபத்தி ஒம்போதாம் நாள் புதன்கிழமை. இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். இன்று இரவு பன்னிரெண்டு மணி நாற்பது நிமிஷம் வரை வளர்பிறை சப்தமி திதி, பிறகு அஷ்டமி திதி ஆரம்பம். இன்று மாசி மாதம் வளர்பிறை சப்தம திதி, சிராத்த திதி, தவச திதி. இன்று இரவு மணி ஒன்று மணி ஒரு மணி முப்பத்தேழு நிமிஷம் வரை ரோகிணி நட்சத்திரம், பிறகு மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்று முழுவதும் சித்தியோகம். சரிங்களா? இன்னைக்கு காலை ஏழு ஐம்பத்தி ஒம் ஐம்பத்தி ஏழு முதல் ஒம்பது மணி இருபத்தேழு நிமிஷம் வரை யமகண்டம். இன்று காலை பத்து ஐம்பத்தேழு முதல் பன்னிரெண்டு மணி இருபத்தேழு நிமிஷம் வரை குளிகை. இன்று மதியம் பன்னிரெண்டு மணி இருபத்தேழு நிமிஷம் முதல் ஒரு மணி ஐம்பத்தேழு வரைக்கும் ராகு காலம். இன்று கிரக நிலைகளை பார்ப்போம். மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு, தனுசில் கேது சனி, மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சூரியன் புதன். சரிங்களா? அடுத்தபடியாக இன்றைக்கி வந்து ரோகிணி நட்சத்திரம். இன்றைக்கி கிருஷ்ணர் கோயில் போயிட்டு வாங்க, ரொம்ப சிறப்பான பலன் தரும். அதோடு இல்லை, இன்றைக்கி சாயந்தரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒரு நிமிஷத்துக்கு அதிச்சாரத்தில் குரு வந்து விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகிறார். அதனால் இன்றைக்கி குரு பயிற்சி மாதிரி தான் அதிச்சாரத்தில் போகிறார். ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் இருக்கிறார். அப்போ விருச்சிக ராசிக்கெல்லாம் பெரிய நன்மை செய்கிறார், மேச ராசிக்கு நன்மை செய்கிறார், மிதுனத்துக்கு நன்மை செய்கிறார், கும்பத்துக்கு நன்மை செய்கிறார், அது மாதிரி சிம்மத்துக்கும் நன்மை செய்கிறார். அதனால் இந்த ஐம்பத்தஞ்சு நாளை பயன்படுத்திக்கங்க. குரு பயிற்சி ஆகுது இன்றைக்கி. அடுத்தபடியாக பன்னிரெண்டு ராசிகளை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி வாகன வகையில் தாய் வகையில் சிறு சிறு நஷ்டங்கள். நஷ்டப்பட்டாலும் பின்னால் ஆதாயம் தாங்க. இன்றைக்கி சுகமான நாள் தாங்க, பின்னால் ஆதாயம் வருதுங்க. சொத்து சுகம் வாகனம் வாங்கிறதுக்கெல்லாம் ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. திருமணம் அமைய நேரம் வந்துருச்சுங்க. குரு குரு போனாரா இல்லையா தனுசுக்கு திருமணம் வந்துடுங்க. சரிங்களா? இன்றைக்கி மாலை வந்து குரு போகிறார் பாருங்கள். சரிங்களா? யோகம்தான், சுதாரிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக ரிஷபராசி.
இன்னோட நின்று போச்சுங்க. குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ எட்டில் போகிறார். எட்டில் குரு, எட்டில் சனி, எட்டில் கேது. பொழப்ப பார்க்க ஆரம்பிங்க. சரிங்களா? வாகனம், வீடு, சொத்து வாங்கலாங்கிற எண்ணம் வருது. இன்றைக்கி அதிச்சார குரு வந்த உடனே இடமாற்றம் ஏற்பட்டுருங்க. வீடு பாருங்கள், வீடு மாற்றுவாங்க. ரிஷபராசிக்காரங்களாம் பாருங்கள், எட்டில் குரு வந்துருச்சுன்னா மரணத்துக்குங்கிறான். சும்மா இருக்க மாட்டாமல் ஏதாவது சிந்தனை வச்சுட்டு தேவையில்லாமல் இடம் மாற்றுவாங்க. ஏன்னா எட்டில் சனி சந்திராஷ்டமம் வந்தாவே வீட்டு பிரச்சனை வந்துடும். அதாவது சந்திராஷ்டமம்னா சந்திரன் வந் ச சந்திரனுக்கு எட்டில் சனி, அஷ்டம சனி, மூணு இடம் மாற்றுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குதுங்க. சில பேர் வீடு கட்டுவாங்க, இல்லை இருக்கிற வீட்டை வந்து காலி பண்ணிவிட்டு இடித்து போட்டு கட்டுவாங்க. அது வரைக்கும் டெம்பரரியாக ஒரு வீட்டுக்கு போகணும் இல்லைங்க. அது மாதிரி வீடு ரெனோவேஷன் பண்ணுவாங்க. அது மாதிரி நேரம் இந்த எட்டில் இருக்கிற குரு அதை தூண்டுதல் பண்ணிடுவார். ஐம்பத்தஞ்சு நாளைக்கு அந்த மாதிரி நடக்குதுங்க. சரிங்களா? நிதானமாக நடந்துக்கங்க. ஏன்னா மூணு கிரகம் ஃபால்ட்டு, எட்டில் குரு, எட்டில் சனி, எட்டில் கேது, ரெண்டில் ராகு. அதனால் ரொம்ப டென்ஷன் வரும். பொறுமையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு பாருங்கள், ராசியிலேயே ராகு, டென்ஷன் தான். இன்றைக்கி வந்து ஏழில் குரு வர்றார். திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் நடக்குதுங்க. பேச்சு வந்துருச்சு, திருமண பேச்சு. சரிங்களா? ஆனால் ராசியில் இருக்கிற ராகு குழப்பம் பண்ணும். கொஞ்சம் செலவும் கூட வருங்க. மகிழ்ச்சிக்கு ஒன்றும் குறைவில்லை. செலவானாலும் பரவாயில்ல, இன்றைக்கி நல்ல நாள், மகிழ்ச்சியான நாளுங்க. அடுத்தபடியாக கடகராசிங்க. கடகராசிக்கு இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, வலுவிக்க கஷ்டம் வர்றதுக்கு யோஜனை வருது. சரிங்களா? நிதானமாக நடந்துக்கங்க. அது இதுன்னு போய் வீடு வாங்கலாமா, அதை வாங்கலாமா, இதை வாங்கலாமா, எல்லா நகையும் கோல்டு லோன் போட்டு ஒரு வீடு வாங்கலாமான்னு யோஜனை வருது. சும்மானே இருக்க மாட்டேங்கிறாங்க அந்த கடகராசிக்கு. நேரம் நல்லா இருக்கும்போது கையில் காசு பணம் புழங்கும்போது யோஜனைலாம் கொஞ்சம் அப்படி தான் வருது. சரிங்களா? அது மாதிரி யோஜனை வருதுங்க, குழப்பம் வருது, ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக உங்களுக்கு சிம்மராசி. சிம்மராசிக்கு பாருங்கள், ராசி அதிபதி போய் ஏழில் இருக்கார். சரிங்களா? அஞ்சில் கேது சனி, இப்போ அஞ்சில் குரு வந்துட்டார். அஞ்சில் குரு வர்றது சிம்மராசிக்கு நல்லதுங்க. சரிங்களா? பிரயாணம் வருது, வெளிநாட்டிலேருந்து நல்ல செய்தி வருது. மா ச குரு போய் உங்களுக்கு சாயந்தரம் தனுசுக்கு போனதுலேருந்து சந்தோஷம் வருது, ஆன்மீகம் வருது. அந்த மாதிரி நான் மெடிடேஷன் போகலாமான்னு எண்ணம் வருது. புத்திர வகையில் நன்மை, நல்ல நிகழ்ச்சி நடக்குது. எல்லாத்துலேயும் நன்மை தாங்க இன்றைக்கி. அடுத்தபடியாக கன்னி ராசி.
ராசிக்கு எட்டில் போய் செவ்வாய், அஷ்டமாதிபதி வலுக்கக்கூடாதுங்க. ஜனவரி மாதத்துலேருந்தே ஒரு வருஷமாகவே சரியில்லை. சரிங்களா? நல்ல பலன் இல்லை. உடல் நேரத்தில் வேறு ரொம்ப சிரமமாக இருக்குது. மன ரீதியாக கவலை தான். தொழில் ஒன்றும் சரியில்லைங்க. இன்றைக்கி சுமாரான நாள் தாங்க. உடம்பை கவனிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக துலா ராசி. துலா ராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் சந்திராஷ்டமம். எப்பொழுதும் உள்ள வழக்கமாக உள்ள வேலையை வந்து தெய்வ சிந்தனையோடு ரொம்ப கவனமாக பாருங்கள். புது முயற்சி எதுவும் வேணாம். மெதுவாக தள்ளுங்க. வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும் ரெண்டு, சரிங்களா? அது மாதிரி பொறுமையாக இன்றைக்கி தள்ளுங்க. அடுத்தபடியாக விருச்சிக ராசி. இன்று மகிழ்ச்சியான நாளுங்க. வீண் பிரயாணம்தான் இருந்தாலும் குஷி தான். வெட்டி வேலை தான் இருந்தாலும் மகிழ்ச்சி தான். சரிங்களா? மாலை அஞ்சு மணி நாற்பத்தோரு நிமிஷத்துக்கு அதிச்சார குரு தனுசுக்கு போகிறார். திருமண பேச்சு வருது. பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை வருது. ரெண்டில் குரு வந்தால் வாகன சுகம் கிடைக்கும். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. நல்லா இருக்குதுங்க. விருச்சிக ராசிக்கு நல்ல நேரங்க, பயன்படுத்திக்கங்க. அடுத்தபடியாக தனுசு. தனுசுக்கு பாருங்கள், ராசியிலேயே சனி கேது, குழப்பமாக இருக்குது. அதிக சோம்பேறித்தனம் ஏற்படுது. அஞ்சில் செவ்வாய் முருகனோட அருளால் நமக்கு எல்லா வேலையும் வெற்றியாக நடக்குது. இன்றைக்கி பணம் வருது, பொருள் வருது, மகிழ்ச்சி வருது, எல்லாம் வருது. கூடவே பேசி கஷ்டத்தை வரவழைச்சிக்கவும் செய்யுது. நிதானமாக பேசணுங்க. நண்பர்களில் ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். அங்கே தான் இடிக்குது. சரிங்களா? அதனால் ரொம்ப உரசிக்கிட்டு ஈசிக்கிட்டு கடைசியில் வம்பு வந்துடும். உஷாராக இருங்க. நண்பர்கள்ட்ட ரொம்ப டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும். சரிங்களா? அடுத்தபடியாக மகர ராசி. இன்றைக்கி புத்தி கெடுதுங்க. உஷாராக இருக்கணும். எந்த வேலையும் இன்றைக்கி தாமதம்தான், டென்ஷன் தான். இன்றைக்கி சாப்பாடு சாப்பாடு தான். சரிங்களா? எங்கே போனாலும் ஒன்றும் இன்றைக்கி நடக்காது. இன்றைக்கி எல்லா வேலையும் ஒத்தி போடுங்க. சிரிச்சுக்கிட்டே இன்றைக்கி தள்ளுங்க. மகரத்துக்கு இன்றைக்கி ஒன்றும் நாள் சரியில்லைங்க. அடுத்தபடியாக கும்பராசிங்க. கும்பராசிக்கு பாருங்கள், இன்றைக்கி சுகமான நாளுங்க. வாகன சுகம் மட்டும்தான். மற்றது எல்லாம் பார்த்தாலும் நீங்கள் எவ்வளோ புத்திசாலி திறமையானவராக இருந்தாலும் இன்றைக்கி உங்கள் பாச்சா பலிக்காது. சரிங்களா? எல்லா வேலையும் பெண்டிங் தான், டென்ஷன் தான். இன்றைக்கி டென்ஷன் ஆகாமல் மெதுவாக இன்றைக்கி தள்ளுங்க. இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. தெய்வ சிந்தனை இன்றைக்கி இருக்கணும். சரிங்களா? அடுத்தபடியாக மீன ராசி.
மீனராசிக்கு மகிழ்ச்சியான நாள் தாங்க. பணம் வருது, புகழ் வருது, கோபமும் வருது, டென்ஷன் வருது. உறவினர்கள் வேறு தொல்லை கொடுக்குறாங்க. என்னமோ தெரியலைங்க, பரபரப்பாக இருக்கிற மாதிரி நீ காலையிலேருந்து எல்லா வேலையும் நடக்கிற மாதிரி தெரியுது, கடைசியில் ஒரு வேலையும் நடக்கலைங்க. அது மாதிரி நாள். அதனால் டென்ஷன் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இன்றைக்கி மெதுவாக தள்ளுங்க. வணக்கம், நாளை பார்க்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.